நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மாட்லாம்பட்டி பிரிவு சாலையில் ஏற்படும் விபத்துகளை தவிர்க்க டிஎஸ்பி மனோகரன் தலைமையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினருடன் ஆய்வு. தர்மபுரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் நாளொன்றுக்கு 10,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் கடந்து செல்கின்றன. இதில் தர்மபுரியிலிருந்து மாவட்ட எல்லையான கும்பாரஹள்ளி வரை 3 மேம்பாலம் அற்ற இணைப்பு சாலைகள் உள்ளது. இந்த இணைப்பு சாலைகளில் அதிக அளவு பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கடந்து செல்கின்றனர். இதில் முக்கிய இணைப்பு சாலையாக மாட்லாம்பட்டி பிரிவு சாலையில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பெண்கள் என தினந்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு இன்றி கடந்து செல்வதால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த விபத்துக்களை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் அவர்களின் உத்தரவின் பேரில் பாலக்கோடு துணை காவல் கண்காணிப்பாளர் மனோகரன் அவர்கள் தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இணைந்து மாட்லாம்பட்டி பிரிவு சாலையில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது விபத்துக்கள் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் பேரிகார்டுகள் அமைக்கவும், போதிய LED மின்விளக்குகள் மற்றும் விபத்து தடுக்கும் கூம்புகள் உடனடியாக அமைத்திடவும், இரவு நேரங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அதிநவீன கேமராக்கள் அமைத்திடவும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு டிஎஸ்பி மனோகரன் அவர்கள் அறிவுறுத்தினர். இந்த ஆய்வின் போது காரிமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் பார்த்திபன், காவல் உதவி ஆய்வாளர்கள் சுந்தரமூர்த்தி, ஆனந்தகுமார் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் உடனிருந்தனர். news21 செய்திகளுக்காக முனியப்பன்.